சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி முதல் கேள்வி என்னன்றதை பார்த்தரலாம். கவிமணி எனும் சிறப்பு பெயரால் குறிக்க பெறும் சான்றோர் யார்? கவிமணி எனும் சிறப்பு பெயரால் குறிக்க பெறும் சான்றோர் யார்? Option A Devaneya Pavanar, option B Thiruvika, option C Pavendhar, option D Desika Vinayagam Pillai. Kavimani எனும் சிறப்பு பெயரால் குறிக்க பெறும் சான்றோர் யார்? தேவனே வே வேதநேய பாவாணர், திருவிகா, பாவேந்தர், தேசிக விநாயகம் பிள்ளை. இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். நீதி நூல் எனும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? நீதி நூல் எனும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸையும் பார்த்திடலாம். ஆப்ஷன் ஏ உலா, option B Thirukkural, option C Thirikadugam, option D பழமொழி. நீதி நூல் எனும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி திருக்குறள். அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி. இந்திய அரசியலமைப்பு சாசனம் எத்தனை அட்டைவணை அட்டவணைகளை கொண்டது? கேள்வியை இன்னொரு முறை பார்த்தரலாம். இந்திய அரசியலமைப்பு சாசனம் எத்தனை அட்டவணைகளை கொண்டுள்ளது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்னு பார்த்தலாம். ஆப்ஷன் ஏ பதினொன்று அட்டவணைகள், ஆப்ஷன் பி பன்னிரண்டு அட்டவணைகள், ஆப்ஷன் சி பத்து அட்டவணைகள், ஆப்ஷன் டி பதினைந்து அட்டவணைகள். இந்திய அரசியலமைப்பு சாத்தன் சாசனம் எத்தனை அட்டவணைகளை கொண்டது? கேள்விக்கான சரியான பதில் பன்னிரண்டு.
அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி. தேர்தல் ஆணையம் எதை பாதுகாக்க உருவாக்கப்பட்டது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். தேர்தல் ஆணையம் எதை பாதுகாக்க உருவாக்கப்பட்டது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: பிரதம மந்திரியை, ஆப்ஷன் பி ஜனாதிபதியை, ஆப்ஷன் சி மக்களாட்சி மரபை, ஆப்ஷன் டி அரசாங்கத்தை. தேர்தல் ஆணையம் எதை பாதுகாக்க உருவாக்கப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் மக்களாட்சி மரபை. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. எஃப்ஐஆர் என்பதன் பொருள் யாது? எஃப்ஐஆர் என்பதன் பொருள் யாது? ஆப்ஷன் ஏ இறுதி தகவல் அறிக்கை, ஆப்ஷன் பி முதல் தகவல் பதிவு, ஆப்ஷன் சி முதல் தகவல் அறிக்கை, ஆப்ஷன் டி இறுதி தகவல் பதிவு. எஃப்ஐஆர் என்பதன் பொருள் யாது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி முதல் தகவல் அறிக்கை. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்த்தரலாம். கொத்தடிமை தொழிலாளர் முறையை தடுக்கும் சட்டம் எது? கொத்தடிமை தொழிலாளர் முறையை தடுக்கும் சட்டம் எது? ஆப்ஷன் ஏ அடமான சட்டம், ஆப்ஷன் பி தொழில் சட்டம், ஆப்ஷன் சி தொழிலாளர் சட்டம், ஆப்ஷன் டி அரசியல் சட்டம். கேள்வியை இன்னொரு முறை பார்த்திடலாம். இன்னைக்கான ஆறாவது கேள்வி, கொத்தடிமை தொழிலாளர் முறையை தடுக்கும் சட்டம் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி தொழிலாளர் சட்டம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி. எழுதப்படாத சட்டம் எந்த நாட்டில் நடைமுறையில் உள்ளது? எழுதப்படாத சட்டம் எந்த நாட்டில் நடைமுறையில் உள்ளது? Option A China, option B India, option C England, option D Japan. எழுதப்படாத சட்டம் எந்த நாட்டில் நடைமுறையில் உள்ளது? கேள்விக்கான சரியான பதில் இங்கிலாந்து. Option C England.